இந்த அழகான தாமரை பேட்டர்ன் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது தான் இது உங்களுக்கு புரியும். அந்த நீங்கள் ப்ளவுஸ் வந்து பேக் கட்டிங் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு லீஃப் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. முதல்ல கிளாத்தில் வரைஞ்சி கட் பண்ணி, இல்லை ஒரு கேன்வாஸ்லேயோ உங்களுக்கு எதுலையாவது ஃபஸ்ட்டே வந்து உங்கள் பாடி சைஸ், அதாவது எத்தனை லீஃப் வேணும் அப்படிங்கிறத அந்த நீங்கள் பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி லீஃப் வரைஞ்சிக்கோங்க. அதை ஒரு கிளாத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று பெரிய பாடியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த சைஸ் மாற்றுற மாதிரி இருக்கும். நார்மல் பாடிக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் வருங்க. அதுக்கு எத்தனை லீஃப் வேணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி முதல்லையே நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறீங்க. தாமரை வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிறீங்க. அதையே வந்து நீங்கள் கிளாத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாத்தில் வச்சு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா கிளாத் வந்து நான் அப்படியே கூட வரையலாம். இது வரையும் போது தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நம்ம கிளாத்தில் வரைஞ்சிட்றோங்க. நீங்களும் இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை வந்து நீங்கள் தூக்கி போட வேண்டியதில்லை. அந்த கிளாத்தை நீங்கள் எடுத்து கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த நீங்கள் வரைஞ்சிருப்பீங்க இல்லையா, அந்த பார்ட்டை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கேன்வாஸில் வச்சு ரெடி பண்ணணும். அதனால நீங்கள் வந்து ஒவ்வொரு இதெல்லாம் கட் பண்ணுங்கள். கட் பண்ணுறது கரெக்டாக பார்த்து இந்த மார்க்கிங்லேயே நீங்கள் கட் பண்ணுங்கள். இந்த பேட்டர்ன் பார்க்குறக்கு பார்த்திங்கன்னா பைப்பிங் மட்டும் கொடுத்துருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இதில் வேலை அதிகமாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். இதுக்கெல்லாம் நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது டைம் ஆகுங்க. பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுக்கு கம்மியாக ரேட் வாங்கிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் பார்க்குறக்கு ரொம்பவும் அழகாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பேட்டர்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் வாங்குறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப பொறுமையாக தைக்கணும். அதனால் வந்து ரேட் மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா எடுத்தோடனே நீங்கள் அந்த துணியில் வந்து கிளாத்தில் 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லைனாக நோட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் வராது, மாறி போகாது. அதனால் நீங்கள் வந்து வச்சிட்டிங்க, நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு தாமரை மாதிரி இந்த மாதிரி அழகாக வச்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இதுக்கு பைப்பிங் கண்டிப்பாக இதுக்கு ரெடி பண்ண வேண்டியது பைப்பிங் ரெடி பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம கேன்வாஸில் ஒட்டிக்கலாங்க. கேன்வாஸை இதே மாதிரி வச்சு ஒவ்வொரு கேன்வாஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணுங்க.
ஃபுல்லாக கேன்வாஸ் வந்து நீங்கள் கட் பண்ணலாம். இதுக்கு வந்து கிளாத் கேன்வாஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. அதுக்கு வந்து நீங்கள் துணி கேன்வாஸ் தான் யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. இதுக்கு எப்பவும் போல் நீங்கள் நார்மல் கேன்வாஸை யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து கரெக்டாக இந்த ஷேப் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பைப்பிங் கொடுக்குற சைடு மட்டும் லைட்டாக ஒரு ஜக்கா கூட போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பைப்பிங் கொடுக்கும்போது வந்து அது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த பைப்பிங் சைடு வந்து ஒரு ஜக்கா போட்டுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் கூட ஜக்கா போட்டு வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. இதே மாதிரி எல்லா கேன்வாஸையும் வந்து கட் பண்ணிடுங்க. கேன்வாஸ் பார்த்திங்கன்னா பொறுமையாகவே கட் பண்ணிங்க. அதாவது ஒரு தையல் அளவுக்கு லைட்டாக விட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா சரி. அதுக்கு வந்து ரொம்ப கிளாத் வந்து அதிகமாக விடணுங்கிறது இல்லை. கரெக்டாக வந்து தையல் அளவுக்கு வச்சு அந்த கிளாத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு லைனிங் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா லைனிங் கொஞ்சம் கூட தேவைப்படும். உள்ளே விட்டுருக்கு அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு லைனிங் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி எடுக்கும்போது லைனிங் பார்த்திங்கன்னா கம்மியாக எடுக்காதீங்க. அப்போ உள்ளே இருக்கிற கிளாத்துக்கெல்லாம் வேறு கிளாத் தேடி எடுத்து ஏதாவது ஒரு கிளாத்தை போட வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கிளாத் எடுக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா லைனிங் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெட்டி வச்சுருப்பீங்க இல்லையா கேன்வாஸு, அந்த கேன்வாஸ்லேயும் முடிஞ்சளவு நீங்கள் 1 2 3 4ன்னு கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு கேன்வாஸை ஒரு நீளமாக ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத் எடுத்துகிட்டு அதில் சொர சொரப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த பக்கத்தை வச்சுட்டு நீங்கள் நல்லா ஸ்டீம் அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த கேன்வாஸ் வந்து அந்த கிளாத்தில் ஒட்டிக்கோங்க. இதுக்கே பார்த்திங்கன்னா வேறு கலர் தான் கிளாத் கொடுக்குது. அதனால லைனிங் எடுக்கும்போது மறக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா 1.25 மீட்ரு தாராளமாக எடுக்கணுங்க. அப்போ தான் இந்த பேட்டர்ன் போடுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குங்க. உள்ளே இருக்கிற கிளாத்தும் அதே கலர் கொடுக்கும்போது ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ளே ஒரு கலரும் வெளியில் ஒரு கலரும் கொடுக்காம உள்ளே அதே கலர் கொடுக்கும்போது ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் லைனிங் கூட எடுத்துக்கோங்க. எல்லா துணியும் எல்லா கேன்வாஸையும் வந்து நீங்கள் கிளாத்தில் ஒட்டிடுறீங்க. ஒட்டுனதுக்கப்புறமா அதை வந்து அதோடய ஷேப்புக்கு நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இதுக்கு வந்து மெயினாக இன்னொன்று பைப்பிங். பைப்பிங் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும்போது தாங்க ரொம்ப அழகாக இருக்கும். அதனால பைப்பிங் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பைப்பிங் கொடுக்கறது சாரீ கலர்லேயே கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அதுக்கு என்ன கலர் கொடுத்தா கான்ட்ராஸ்ட்டாக இருக்குமோ, கொடுத்தா நல்லா இருக்குமோ அந்த கலர் வந்து நம்ம கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட லுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பேட்டர்னுக்கு பைப்பிங் தான் இந்த ப்ளவுஸையவே ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து பைப்பிங் கலரை சூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் அந்த சாரீ கலர் கான்ட்ராஸ்ட் இல்லாமல் நல்லா இல்லாமல் இருக்குது அப்படிங்கும்போதெல்லாம் வந்து இந்த பேட்டர்ன்லாம் போடாதீங்க. ஏன்னா இந்த பேட்டர்ன் போடுறதுக்கெல்லாம் டைம் ரொம்ப எடுத்துக்கோங்க. அதனால நீங்கள் இந்த பேட்டர்னுக்கெல்லாம் கலர் கான்ட்ராஸ்ட் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது தான் இந்த பேட்டர்ன் போடுறீங்க அப்படிங்கும்போது நல்லா இருக்குங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்போ இது அதாவது கான்ட்ராஸ்ட் கலர் நல்லா இருக்கிற சாரீக்கு இந்த பேட்டர்ன் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை இப்போ வந்து நம்ம எல்லா கேன்வாஸையும் நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுக்கிறோங்க. இதில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக காமிச்சிருக்கிறேங்க. இதில் எப்படி நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்கள் வாய்ஸோடு கேளுங்க. இது எல்லாத்தையும் மியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. கேன்வாஸ் வந்து ரொம்ப வந்து கேன்வாஸ் வந்து நீங்கள் கிளாத்தில் ஒட்டியே கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு ரொம்ப கிளாத் விட்டு கட் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாதுங்க. கேன்வாஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒட்டியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறமா இது தாமரை மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் வச்சு பார்த்துக்கலாங்க. வச்சு பார்த்துட்டு அதில் வந்து நீங்கள் 1 2 3ன்னு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மேட்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் தைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்த பேட்டர்ன் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், பைப்பிங் ரெடி பண்ணணும். பைப்பிங் ரெடி பண்ணுறது உங்களுக்கு எப்படின்னு தெரியும், அது சொல்ல வேண்டியதில்லை. கான்ட்ராஸ்ட் கலரில் பீஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் வந்து பைப்பிங் த்ரெட்டு வச்சு சன்ன பைப்பிங்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து கேன்வாஸ் வந்து ஒரு கிளாத்தில் ஒட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து பைப்பிங் வந்து நீங்கள் அடிக்கணும். எந்த பக்கத்தில் பைப்பிங் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு லைட்டாக ஒரு ஜக்கா முதல்லையே போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் நான் வந்து ஜக்கா போட்டிருந்ததுனால இப்போ நம்ம லாங்காக நீளமாக வந்து பைப்பிங் ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்திங்க, கேன்வாஸ் வந்து ஒரு கிளாத்தில் லைனிங் கிளாத்தில் ஒட்டியிருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து எல்லாத்தையும் எடுத்து பைப்பிங்கை ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா மெயின் பீஸில் ஒட்டணுங்க. இதுக்கு வந்து மெயின் பீஸ் பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் சின்ன ப்ளவுஸாக இருக்குது, ஓரளவுக்கு ப்ளவுஸாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த மெயின் பீஸில் வர்ற துணியே கரெக்டாக போயிருங்க. இல்லை பெரிய பாடியாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு மெயின் பீஸ் பத்தாது அப்படிங்கும்போது தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் வந்து கிளாத் எடுக்கணுங்க. இல்லை அப்படிங்க இல்லை இதுவே சரியாக போயிடும் அப்படின்னு இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளவுஸில் இருக்கிற துணியவே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் பைப்பிங் வந்து நம்ம முதல்லையே சன்னமாக பைப்பிங் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த பைப்பிங்கை வந்து நம்ம எப்படி கிளாத்தில் அடிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த கிளாத்தில் வேறு எதுவும் இல்லைங்க. இந்த கிளாத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கேன்வாஸ் இருக்குதுங்க. அந்த கேன்வாஸை வந்து நீங்கள் ஒரு கிளாத்தில், லைனிங் கிளாத்தில் ஒட்டியிருப்பீங்க இல்லைங்களா, அதைத்தான் நம்ம இப்போ வந்து பைப்பிங் வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கிறோங்க. இப்போ எல்லாத்தையும் நீளமாக அடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே தனித்தனியாக தனித்தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு எல்லாமே நேரு கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. பைப்பிங் ரெடி பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. இதுக்கு சாதா பைப்பிங்கெல்லாம் வைக்கக்கூடாது, த்ரெட் பைப்பிங் தாங்க வைக்கணும். அப்படி எதுவும் உங்களுக்கு பைப்பிங் வைக்க தெரியாது அப்படின்னா லாங் வீடியோவில் பார்த்திங்கன்னா பைப்பிங் வைக்கிறது எப்படிங்கிறதையும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து பைப்பிங் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கிளாத் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரிஜினல் கிளாத் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கிளாத்தில் நம்ம அடித்த துணியை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து பைப்பிங் வச்சுருப்போம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு கிளாத் வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த கேன்வாஸ் வந்து கேன்வாஸ் மேலே இருக்கிற மாதிரி கிளாத்தை வையுங்க. கிளாத்தை வச்சுட்டு அதையும் நாம் ஓரமாக அடிக்கணுங்க. இது எப்படி அடிக்கிறது இந்த லீஃப் அப்படிங்கிறத ஒரு 2-3 லீஃப் மட்டும் அடித்து காமிச்சிருப்பேங்க. அதை வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அதனால அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் எல்லா லீஃபையும் ரெடி பண்ண முடியும். இப்போ பாருங்கள் எப்படி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த பீஸையுமே பார்த்திங்கன்னா நாங்கள் கிளாத் மீதமாகட்டும் இருக்கிறது சரியாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே இங்கங்கே இருக்கிற கிளாத்தில் வந்து வச்சு அடிக்கிறோம். இது நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த பீஸ் கரெக்டாக வேணும் அப்படின்னாலும் அதையே நம்ம கட் பண்ணி அடிச்சுக்கலாங்க. அடிச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி அடிச்சுட்டு அங்கங்கே கட் பண்ணி விடணும். அப்போ தான் உங்களுக்கு திரும்புறது கரெக்டாக இருக்கும். இப்படி வச்சு திருப்பும்போது ஒரிஜினல் மேலே உங்களுக்கு கிளாத் வந்துடும், பைப்பிங் தெரிகிற மாதிரி வந்துருங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு துணி எப்படி வேணுமோ தையல் ஃபுல்லாக வந்து தையல் ஃபுல்லாகவே போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை நம்ம கட் பண்ணி அடிச்சுக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் மெயினே பார்த்திங்கன்னா மற்ற எல்லாமே ஈஸியாக இருக்குங்க. இந்த கரெக்டாக இந்த பீஸ் அடிக்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்து அடித்தோம்னா தான் கரெக்டாக வரும். அந்த ஷேப் எதுவுமே மாறிடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா தான் கரெக்டாக வருங்க. இப்போ அதனால தான் இன்னொரு பீஸ் அடிக்கிறதையும் நான் காமிச்சிருப்பேன். மெயின் கிளாத்து மேலே வந்து அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேன்வாஸ் பைப்பிங் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை 1க்கு 2 டைம் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அழகாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இதில் வர்றது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக நோட் பண்ணாலே போதுங்க. இந்த கிளாத்தை உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் கிளாத்தை கொஞ்சம் மீதமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே நம்மளே அப்படியே கிளாத்லேயே வச்சு அடித்து எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா துணி மீதமாகுங்க. இந்த மாதிரி எல்லாம் அடித்து எல்லா லீஃப், அதாவது அந்த ஒரு தாமரைக்கு எத்தனை லீஃப் இருக்குதோ அது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, எல்லா லீஃபையும் முதல்ல வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணணுங்க. பார்க்குறக்கு ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த ப்ளவுஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அரை நாள் போகிறதே தெரியாமல் போயிருங்க. ஒவ்வொன்றும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அரை நாள் போகிறதே தெரியாமல் போயிடும். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் போடும்போதெல்லாம் ரேட் கொஞ்சம் அதிகமாக வாங்குங்க. ஃபுல்லாக த்ரெட் பைப்பிங் கொடுத்துருக்கோம். பார்க்குறக்கு பார்த்திங்கன்னா சிம்பிளாக இதில் என்னடா பைப்பிங் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா வேலை எத்தனை இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அப்புறம் டெய்லரெல்லாம் காசு கேட்குறாங்க கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதில் பார்த்திங்கன்னா தெரியுது இல்லையா எத்தனை வேலை இருக்குதுன்னு. இத்தனை வேலையை செய்யும்போது அப்போ நாம் எப்படிங்க அமௌண்ட் வாங்காமல் இருக்க முடியும்? அதனால் இதுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ரேட் அதிகமாக தான் வாங்கணும். இதுக்கு டைமும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் மாடல்லாம் ஸ்டிச் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா ஒரு வீடியோ பார்த்துட்டு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணாமல் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். அது உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படிங்கும்போது கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணலாம். இல்லை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணல அப்படின்னீங்கன்னா ஒரு சும்மா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு பேட்டர்ன் பண்ண தெரிஞ்சுக்கணும், ஏதாவது புதுசாக இருக்குது அப்படின்னா ஒரு ரஃப் கிளாத்தில் கூட ரஃபாக கூட இத்தனை லீஃப் இல்லைங்க, ஒரு 2 லீஃபோ 3 லீஃபோ கூட நம்ம ரெடி பண்ணி பார்க்கும்போது சரி இது நமக்கு எந்த அளவுக்கு ஒரு வீடியோ பார்க்குறோம் புரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது தெரியுங்க. ஒரு வீடியோ பார்த்துட்டு அப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டோம்னா மறந்து போயிருங்க. அதனால் ஒரு வீடியோ பார்க்குறோமா உடனே அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக வருங்க. அதனால் இந்த மாதிரி வேலைகளையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நீங்களும் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் உங்களாலையும் அழகாக வந்து ஸ்டிச் பண்ண முடியுங்க. இந்த வீடியோவை 1க்கு 2 தடவை பாருங்கள், நீங்களும் அழகாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா லீஃபையும் நான் அடிக்கலை, ஒரு 4-5 லீஃப் மட்டும் அடித்து காமிச்சிருக்கிறதுனால நீங்கள் அது எப்படி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு லீஃப் அடித்த உடனே எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுருங்க. அதுக்காக தாங்க நம்பர் போட சொன்னேன். ஏன்னா அடித்து முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு குழப்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பர் போட சொன்னேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும் எதை எதை எங்கெங்கே வைக்கணும்னு. பேட்ச் வந்து ஒன்று அடுத்த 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 சைஸில் தான் இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாத கன்ஃபியூஷன் வரக்கூடாது பார்த்திங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த எப்படி இந்த பேட்ச் ரெண்டு பேட்ச் நாங்கள் ரெடி பண்ணோமோ அதே மாதிரி தான் எல்லா பேட்சையும் ரெடி பண்ணணுங்க. ரெடி பண்ண இந்த மாதிரி எல்லா பேட்சையும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு வேலை முடிஞ்சுதுங்க. இந்த பேட்சை ரெடி பண்ணி இந்த மாதிரி அப்பப்போ கரெக்டாக இருக்கா, பேட்ச் கரெக்டாக அடிச்சிருக்கிறோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் செட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக வருது அப்படிங்கும்போது அடுத்தது நம்ம செய்யலாம். அதனால ஃபஸ்ட்டு வந்து இந்த பேட்செல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பேட்சோட ஒரு பேட்சை வந்து அட்டாச் பண்ணணுங்க. பைப்பிங் வந்து உள் சைடு இருக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் நம்பர் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அதனால நம்பர் படி அழகாக எடுத்து நீங்கள் அந்த பேட்ச் வந்து அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணுறது அந்த பேட்ச் வந்து நீங்கள் எப்படி வைக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு வச்சுட்டு கரெக்டாக அந்த மாதிரி கரெக்டாக ஷேப் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். அதுக்கு வந்து பேக் சைடில் நீங்கள் ஓவர்லாக் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் ஓவர்லாக் போடுற மாதிரி இருந்ததுனாலும் ஒவ்வொரு லீஃப்லேயும் நீங்கள் ஓவர்லாக் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பேக் சைடு பார்க்குறக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. அதனால் ஓவர்லாக் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஓவர்லாக் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தான் எல்லா பேட்சையும் நம்ம அட்டாச் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இருக்கிற பேட்ச் எல்லாத்தையுமே நம்பர் போட்டு வச்சுருக்கிறதுனால அதுக்கு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பேக் சைடும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு நம்ம வந்து முதல்லயே வந்து ஓவர்லாக் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, ஒன் சைடு பைப்பிங் அடிச்சிருப்பீங்க, இன்னொரு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து முதல்லயே நீங்கள் ஓவர்லாக் போட்டுக்கோங்க. ஓவர்லாக் ஏன் போடுறது அப்படின்னா துணி எது இருந்தால் பிரிஞ்சு வருங்கிறதுக்காக ஒரு காரணம். இந்த கிளாத்தெல்லாம் பார்த்திங்கன்னா துணியெல்லாம் பிரிஞ்சு வராதுங்க. பட் நம்ம ஓவர்லாக் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பேக் சைடு பார்க்கும்போது ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. இந்த கிளாத்துக்கே பார்த்திங்கன்னா துணி பத்தலை, உள்ளே பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் தான் கொடுத்துருக்குறோம். உள்ளே பார்க்கும்போது ஃபினிஷிங் பார்க்க ஒரு என்னதான் வேறு கலர் கொடுத்தோம்னா நம்மளுக்கு திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் பேட்டர்ன் போடும்போது கண்டிப்பாக நம்ம வந்து கிளாத் வந்து அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா பேக் சைடு திருப்பி பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பேட்டர்ன்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா ரேட் வந்து டபுள் மடங்குலேருந்து ட்ரிபிள் மடங்கு வரையில் ஆகும். இப்போ 400 ஒரு ப்ளவுஸுக்கு வாங்குகிறோம் அப்படின்னா இந்த பேட்டர்ன்லாம் போட்டோம்னா 800 900 வாங்குவாங்க. அப்போ இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நம்ம போடுறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதே டைம் உள்ளே திருப்பி பார்க்கும்போது இவ்வளோ காசு கொடுத்து கஸ்டமருக்கு போட்டு தர்றோம், அப்போ ஃபினிஷிங் நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த பேட்டர்ன் நம்ம ஓரளவு கடையிலேயே பார்த்திங்கன்னா 800 900 வாங்குறாங்கன்னா பொட்டிக்லேலாம் ரொம்ப அதிகமாக வாங்குவாங்க. அதனால் இந்த அளவுக்கு நம்ம காசு வாங்குறப்ப அந்த பேட்டர்ன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம போட்டு கொடுத்துடணுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா லீஃபையும் கரெக்டாக நம்ம வந்து பார்த்து அடித்து எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது எல்லா லீஃபும் அதுக்காக தான் கரெக்டாக சொல்கிறது, நம்பர் போட்டு வச்சுக்கோங்கன்னு. இப்போ எடுத்து வச்சு அடிக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா?
புஷ் பண்ணிடுறேன்ல. Yeah. முழுசா வச்சு முடிச்சுட்டு.
நீங்கள் அந்த பைப்பிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்பிங் சைடு தான் வந்து நம்ம வச்சுட்டு தையல் போடணும்.
தெய்.
அடுத்த துணி எடுத்து அங்கே வைக்கும்போது அடுத்தது அந்த லாஸ்ட்டில் பைப்பிங் சைடில் வந்து அடிக்கும்போது தையல் வந்துடுது இல்லையா? அதனால பேட்ச் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் ப்ளவுஸ் வந்து கலர் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க.
நான்
இதுவே பார்த்திங்கன்னா சாரியோட கலர் வந்து ஆஃப் ஒயிட்டு. இப்போ அந்த கலர் நான் பைப்பிங் கொடுத்துருந்தேன் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா எரிக்கிற மாதிரி தான் இருந்திருக்குமோ தவிர இந்த அளவுக்கு அழகாக இருக்காது.
எடுக்கிறோட.
அதனால பைப்பிங் கலரையும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கோங்க. பைப்பிங் கலர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த ப்ளவுஸில் மெயினே பைப்பிங் தான். பைப்பிங் தான் வந்து எடுத்து கொடுக்குங்க. அதனால நீங்கள் பைப்பிங் கலரை சூஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பைப்பிங் கலரையும் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. என்னங்க நம்ம எல்லா பேட்சையும் இப்போ அடித்து முடிக்க போகிறோங்க. இப்போ எல்லா பேட்சையும் வச்சு தாமரை கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, ட்ரெண்டிங்கில் இந்த பேட்டர்ன் நிறைய பேர் போடுறாங்களே, நம்ம எப்போ இந்த தாமரை பேட்டர்ன் போடுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் தாமரை பேட்டர்ன் போடலாம். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் எடுத்து ரெண்டு வச்சாச்சு. அதுக்கப்புறமா அழகாக தாமரை ரெடி ஆயாச்சு. நீங்களும் இந்த மாதிரி பேட்டர்ன் போடணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.